வாழா உங்கள் வாழ்வை வாழ. Cheers, a senior living by Casagrand. Life begins at 50.
எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இன்று ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த 3 மீனவர்கள் மற்றும் ஒரு விசைப்படகினை இலங்கை கடற்படை சிறைப்பிடித்துள்ளது மீனவ கிராமங்களில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நேற்று வழக்கம் போல அனுமதிச் சீட்டு பெற்று நூற்றுக்கணக்கான மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். மீனவர்கள் நெடுந்தீவு கடல் பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு ரோந்து வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி மீனவர்களை சூழ்ந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஒரு விசைப்படகை கைப்பற்றிய இலங்கை கடற்படை அதில் இருந்த 3 மீனவர்களை கைது செய்தது. கைது செய்யப்பட்ட மீனவர்கள் மற்றும் பறிமுதல் செய்யப்பட்ட படகு ஆகியவை விசாரணைக்காக காங்கேசன்துறை கடற்படை முகாமிற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளன. இலங்கை சிறையில் ஏற்கனவே பல தமிழக மீனவர்கள் வாடி வரும் நிலையில் இந்த அடுத்தடுத்த கைது நடவடிக்கைகள் ராமேஸ்வரம் மீனவ கிராமங்களில் பெரும் சோகத்தையும் ஆத்திரத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ச்சியாக அரங்கேறி வரும் இத்தகைய சிறைப்பிடிப்பு சம்பவங்களால் கடலுக்கு செல்லவே அச்சமாக இருப்பதாகவும் வாழ்வாதாரம் முற்றிலும் முடங்கி போய்விட்டதாகவும் மீனவர்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். இலங்கை கடற்படையின் அத்துமீறலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை உடனடியாக விடுவிக்கவும் மத்திய மற்றும் மாநில அரசுகள் தூதரக ரீதியாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீனவர் அமைப்புகள் வலியுறுத்தியுள்ளன.